சிறப்புகளை விளங்க வேண்டும் சகோதரர்களே. நாம் யார் என்பதை விளங்க வேண்டும், சிறப்புகளை விளங்க வேண்டும், நாம் எங்கே போகிறோம் என்பதை விளங்க வேண்டும். நாம் போகக்கூடிய இடம் எப்படியான இடம் சகோதரர்களே? நாம் போகக்கூடிய இடம் எப்படியான இடம்? உலகத்தில் நம்பர் 1 அது மக்கா தான். உலகத்தில் நம்பர் 1 சகோதரர்களே, உலகத்தில் நம்பர் 1 யார்? உலகத்தில் நம்பர் 1 யார்? உலகத்தில் சிறந்தவர் யார்? Who is the best? உலகத்தில் மிகச் சிறந்தவர் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தான் காபாவுக்கு முதல் முதலாக புடவை போட்டார். இரண்டாவது கருத்து, ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பாட்டனார் அத்னான் என்பவர், தந்தை வழி பாட்டனார் அத்னான் தான் காபத்துல்லாவுக்கு முதன் முதலாக புடவை போட்டார். மூன்றாவது கருத்து, யமன் நாட்டை சேர்ந்த தப அல் ஹிம்யரி என்ற அரசன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல நூறு வருடங்களுக்கு முன்னால் வந்தவன். அவர்தான் காபாவுக்கு முதன் முதலில் திரை போட்டார். யாரு போட்டாலும் பரவாயில்லை, ஆனால் காபா ஆரம்பத்தில் கருப்பு நிறத்தில் திரை போடப்படவில்லை சகோதரர்களே. காபாவுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்ட திரை என்ன கலர் தெரியுமா? சிவப்பும் வெள்ளையும். வரலாறை புரட்டி பாருங்கள், இதெல்லாம் சிவப்பும் வெள்ளை, ஒயிட் அண்ட் ரெட் கலர் திரை. யமன் நாட்டை சேர்ந்த திரையைத்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதலாக திரையாக போட்டார்கள். அதே போல் பின்னால் வந்த ஹலீஃபாக்கள் வெள்ளை நிறத்தில் போட்டார்கள், பச்சை நிறத்தில் போட்டார்கள், மஞ்சள் நிறத்தில் திரை போட்டார்கள். அப்பாசிய ஹிலாஃபத் வந்தது. அப்பாசிய ஹிலாஃபத் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை முப்பெரும் பரம்பரை ஆட்சி செய்தது. முதலாவது பரம்பரை உமையாக்கள். உமையாக்கள் என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய பரம்பரையைச் சேர்ந்தவர்கள். இரண்டாவது அப்பாசியர்கள். அப்பாசியர்கள் என்றால் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய பரம்பரையில் வந்தவர்கள். மூன்றாவது உஸ்மானியர்கள். இவர்களில் அதிகமானவர்கள் அஜமியர்கள். அப்பாசிய ஆட்சி காலத்தில் ஜாஃபர் அல் முத்தவக்கில் என்ற மன்னர் இருந்தார். மிகவும் பேணுதலான பக்குவமான உயர்ந்த அரசன் அவர். அவரிடம் வந்து மக்கள் முறையிட்டார்கள், காபாவை அதிகமாக மக்கள் தொடுவதால் அதனுடைய திரைச்சீலை கலர் மாறிக்கொண்டே இருக்கிறது, என்ன செய்ய வேண்டும்? அதனுடைய நிறத்தை மாற்ற வேண்டும். அன்றுதான் முடிவெடுத்தார்கள், காபாவுக்கு கருப்பு நிறத்தில் நாம் திரையை அனுப்புவோம்.
அன்றுதான் முதன் முதலாக காபாவுக்கு கருப்பு நிறத்தில் திரை போடப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அதே நிறம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, காபாவில் இருக்கிறது தங்கப்பீலி, மீசாப். மீசாபை யார் வைத்தது? இப்பே இருக்கக்கூடிய மீசாப் முதன் முதலாக மீசாப் வைத்தது குறைஷியர்கள். முதன் முதலாக தங்க பீலியை வைத்தது குறைஷியர்கள். ஆனால் அப்பொழுது தங்கமாக இருக்கவில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 35 வயதாக இருக்கும் பொழுது அந்த பீலியை வைத்தார்கள். அதற்கு பின்னால் அப்துல்லா பின் ஜுபைர் வைத்தார். அதற்கு பின்னால் ஹஜ்ஜாஜ் வைத்தார். சகோதரர்களே, இப்பொழுது இருக்கக்கூடிய தங்க பீலி மன்னர் ஃபஹதால் வைக்கப்பட்டது. சகோதரர்களே, காபத்துல்லாவில் இருக்கிறதே கதவு, அந்த கதவு 280 கிலோ தங்கத்தால் ஆன கதவு. அது முதன் முதலாக கதவு போட்டது யார்? அதிலும் பல கருத்துகள். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த தங்க கதவு மன்னர் சல்மான், இப்பொழுது அரசனாக இருக்கக்கூடிய சல்மானுடைய தந்தை அப்துல் அசீஸ் என்பவர்தான் முதன் முதலாக தங்க கதவை வைத்தார். இப்பொழுது இருக்கும் தங்க கதவு அங்கே போய் பாருங்கள், அந்த கதவில் எழுதப்பட்டிருக்கும் சுனிஅ ஹாதல் பாப் ஃபி அஹ்தில் மலிக் அப்துல் அசீஸ். இந்த கதவு செய்யப்பட்டது அப்துல் அசீஸுடைய ஆட்சியில் என்பதாக. சகோதரர்களே, காபத்துல்லாவில் அல்லாஹ் 3 கற்களை வைத்திருக்கிறான். 3 கல். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். அங்கே போய் ஸ்மார்ட் போன் இல்லாமல் போக மாட்டீர்கள். போய் இந்த பயானை கொஞ்சம் கேளுங்கள். ஒவ்வொரு இடங்களையும் பார்க்கும் பொழுது இதை கேட்டுவிட்டு அந்த பெருமதியோடு பாருங்கள். காபாவுக்குள் சகோதரர்களே, அல்லாஹ் 3 கற்களை இறக்கி வைத்திருக்கிறான். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஹஜருல் அஸ்வத் மாத்திரம்தான் சொர்க்கத்து கல் என்பதாக. இல்லை சகோதரர்களே.